aanmeegam parigaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரம்பா திருதியை அப்படிங்கிறது. ஸோ இந்த ரம்பா திருத்தியைனா என்ன, நம்ம ஏற்கனவே போன வருஷமும் இந்த பதிவு நம்ம பண்ணியிருக்கோம். அண்ட் கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த ரம்பா திருதியை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ ராஜ் டிவியில் பண்ணிகிட்டு இருந்தேன், அப்புறம் மெகா டிவியில் சொல்லியிருக்கேன். இந்த ரம்பா திருதியை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு இரண்டு முறை வரும். ஒன்று வைகாசி மாதம், வைகாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள், கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள். இந்த வருடத்தில் வரக்கூடிய இரண்டு ரம்பா திருதியை என்னென்னா, இந்த ரம்பா திருதியை வந்து சூரியன் வந்து ரிஷப ராசியில் இருக்கார் இல்லையா, வைகாசி மாதம். இதுவும் அடுத்தது சூரியன் வந்து நமக்கு விருச்சிக ராசியில் இருக்கிறச்சையும் இந்த ரம்பா திருதியை வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் இந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுற அன்னைக்கு இந்த திருத்தியை திதியை வர்றச்சே இது வந்து பெண்களுக்கு ரொம்ப உசத்தியான ஒரு நாள். ஸோ இதில் என்ன இது இந்த திதிக்கு வந்து என்ன இம்பார்ட்டன்ஸ்னால், நம்ம என்றைக்குமே இளமையுடன் இருப்பதற்கும் அண்ட் என்றைக்குமே அந்த யவ்வனம் நமக்கு குறையாமல் இருப்பதற்கும், பெண்கள் வந்து எப்பொழுதுமே தன் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கும் சுக்கிரனுக்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இது. இது வந்து புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவலோகத்தில் அரம்பைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ரம்பா அரம்பைகள் வந்து அறுபத்தி ஆறாயிரம் அரம்பைகள் இருக்காங்களாம். இந்த அறுபத்தி ஆறாயிரம் அரம்பைகளுக்கும் தலைமையாக இருப்பது ஒரு ஐந்து பேர் முக்கியமாக, ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா, இந்த இன்னொரு ரம்பை. ஸோ ஒரு அஞ்சு பேர் வந்து ரொம்ப முக்கியம். இதில் மூன்று ரம்பா, ஊர்வசி, மேனகா தான் மெயின். இந்த மூணு பேரில் யார் இந்திரனுக்கு மனைவியாக இருக்கணும், தேவேந்திரனுக்கு மனைவியாக இருக்கணும்னு. ஸோ இந்த தேவேந்திரன் எப்படி தன்னுடைய மனைவியை செலக்ட் பண்ணுவார்னா, வருடத்துக்கு வந்து ஒரு முறை அவங்களுக்கு போட்டிகள் நடக்கும். அப்போ அந்த போட்டியில் இயல், இசை, நாடகம் எல்லாம் நடக்கும். இவங்க இந்த மேனகா, திலோத்தமா, ஊர்வசி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சதி அப்படிங்கிறது இப்போ நடக்கிறது இல்லை, எப்பவுமே நடந்திருக்கு பாருங்க. மூணு பேரும் கூட்டமாக உட்காந்து என்ன பண்ணுறாங்க, ரம்பையை வர விடக்கூடாது, ரம்ப வந்து இந்த தடவை இந்திரலோக பதவி அவளுக்கு கிடைக்கக்கூடாது, ஸோ அவளை அந்த பதவியிலேருந்து இறக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சதி பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாரதர்கிட்ட போய் கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி நமக்கு பிரசாந்த் கிஷோர் இருக்கிற மாதிரி அன்னைக்கு பாருங்கள், நாரதர் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கிறாரு.
நாரதர்கிட்ட போய் கேட்குறாங்க, இவளை வந்து பதவியிலேருந்து இறக்கணும், அப்போ என்ன பண்ணணும்? உடனே அவர் வந்து ஐடியா கொடுக்குறாரு. அவள் நடனம் ஆடும்பொழுது நீங்கள் ஏளனமாக சிரிங்க, அப்போ அவள் டிஸ்ட்ராக்ட் ஆவா, அப்போ அவள் போட்டியில் தோற்று போயிடுவா அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நடன சபையில் நடனம் நடக்கிறது. மற்றவங்கெல்லாம் பார்த்து ரம்பையை பார்த்து அவள் டிஸ்ட்ராக்ட் ஆறா. ரம்பையை பார்த்து சிரிச்சோன்னா அவள் காதில் இருக்கிற கம்மல் விழுந்துடுறது. ஸோ டிஸ்குவாலிஃபை ஆகிடுறா, நீ வந்து தோற்று போயிட்டேன்னு சொல்லிடுறார். அவளுக்கு ராத்திரி ஃபுல்லாக தூக்கமே வரல. இந்திரன் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்திரன் நம்மளை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, பட் நம்மளை இன்றைக்கி டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாருன்னு ராத்திரி அவளுக்கு தூக்கம் வராது. ஏந்து போகிறா. போய் தேவேந்திரன்ட்ட போய் அவருடைய இடத்துல கேட்குறா, என்னை ஏன் வந்து நீ டிஸ்குவாலிஃபை பண்ண, எனக்கு ஏன் பதவியிலேருந்து என்னை விலக்கின, எனக்கு அதுக்கு ரீசன் தெரியணும், மற்றவங்கெல்லாம் சிரித்தாங்க பரவாயில்ல, நீ என்னை பார்த்து சிரிக்கலாமான்னு கேட்குறா. உடனே அவன் கோபத்தில் இருக்கார். அவர் உடனே சொல்கிறார், நீ பாரு என்னை ரொம்ப வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுற, உனக்கு பதவியும் கிடையாது, நீ பூலோகத்துக்கு போயிடு அப்படின்னு சொல்கிறார். ஸோ பூலோகத்திற்கு அவள் வந்து இறங்கி வரா. அப்போ அவளுக்கு சாபம் கொடுக்குறார். அப்போ அவள் பூலோகத்துக்கு இறங்கி வரும்பொழுது வர வழியில் அவள் வந்து பார்வதி தேவி கைலாயத்துக்கு போய் பார்வதி தேவியை பார்க்குறா. பார்வதி தேவியை பார்த்து அவள் கேட்குறா, இது மாதிரி நான் வந்து எனக்கு இப்படி ஒரு சாபம் வந்துடுச்சு, மீண்டும் நான் இந்த பதவியை வருவதற்கும் மீண்டும் இந்த பதவி எனக்கு கிடைக்கிறதுக்கும் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. அப்போ பார்வதி சொல்கிறா, நீ கௌரி நோன்பு இரு, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இருபத்தி ஒரு நாட்கள் நீ என்னை பூஜை பண்ணு. அது எப்படின்னா வாழை மரத்துக்கு வாழை மரம் இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல அந்த வாழை மர தோட்டத்தில் என்னை வந்து நீ மண்ணில் பிடிச்சி வச்சு இருபத்தி ஒரு நாட்கள் வெறும் பழ வகைகளை மாத்திரம் சாப்பிட்டு விரதம் இருந்து என்னை பூஜை பண்ணு, நான் வந்து உனக்கு இருபத்தி ஓராவது நாள் காட்சி கொடுப்பேன். ஸோ அன்னைக்கு நான் உனக்கு வேண்டும் வரத்தை தரேன் பார்வதி தேவி சொல்ல, இவ வந்து பூலோகத்திற்கு வரா. வாழைத்தோப்பு இருக்கிற இடத்த பார்க்குறா. இவளோட இந்த ரம்பையோட கூட சேர்ந்து அவளுடைய தோழிகளும் வராங்க. ஸோ இந்த வாழை மரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அவள் பார்வ சிவனையும் பார்வதியும் பிடிச்சு வச்சு அவள் வந்து பூஜை பண்ணுறா. பூஜை பண்ணும்பொழுது அங்கே ஒரு சுனையை ஏற்படுத்துகிறா. அந்த தீர்த்தத்தை எடுத்து அந்த சிவபெருமானுக்கு வந்து அவள் பூஜை பண்ணி தேவிக்கும் அவள் பூஜை பண்ணுறா. இந்த ரம்பா திருத்தியை இந்த வைகாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் பார்வதி தேவி அவளுக்கு காட்சி கொடுத்து, இந்த நாளில் உனக்கு இந்த சாபம் தீருது, என்னைக்கும் இளமையுடன் எப்பொழுதுமே நீ வந்து இந்திர பதவியில் என்னைக்குமே அந்த பதவியிலிருந்து இறங்காத, தேவேந்திரனுக்கு ஆசை மனைவியாக நீ இருந்து உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக. ஸோ இந்த நாள் உன்னுடைய பேர்லேயே ரம்பா திருத்தியை அப்படின்னு இருக்கட்டும். பெண்கள் வந்து யார் இன்றைய நாளில் என்னை இப்படி பூஜை பண்ணுறாங்களோ வெறும் பழ வகைகளை உணவாக உண்டு யார் வந்து என்னை நினைத்து பூஜை பண்ணுறாங்களோ கௌரி விரதம் இருந்து அவர்களுக்கு நான் மீண்டும் வரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பூஜையினுடைய முக்கிய இது வந்து இலும்பையன் கோட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது திருவள்ளூர் மாவட்டத்தில். அங்கே தான் ரம்பா எடுத்த அந்த சுனை இருக்குது. ஸோ அன்னைக்கு அந்த கோவிலில் ரொம்ப விசேஷம். பட் கொஞ்சம் இது காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ திருவள்ளூர் காஞ்சிபுரம் அந்த இடத்துல தான் இந்த இலும்பையன் கோட்டை அப்படிங்கிற இடம் இருக்குது. இங்கே வந்து இப்போவும் ரம்பா திருதியை அன்னைக்கு விசேஷ பூஜை அம்பாளுக்கு வந்து பண்ணுவாங்க. இங்கே தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷம். அண்ட் இந்த ஊருக்கு கொஞ்சம் பஸ் வசதி கம்மி, அதனால் அது அந்த இடத்த போய் ரீச் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம். இந்த ரம்பா திருதியை வருஷம் வருஷம் இங்கே ரொம்ப விமர்சையாக செய்வாங்க. நம்ம என்ன பண்ணலான்னா ரம்பா திருதியை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். ஆறு விளக்கேற்றுங்க. குழந்தை இல்லாதவர்கள் அந்த மல்லிப்பூவால் சுக்கிரனுக்கு வந்து அன்னைக்கு அர்ச்சனை பண்ணி ஆறு விளக்கேற்றி சுக்கிரனை வழிபாடு செய்தால் இந்த சாபம் வந்து தீர்ந்து அவர்களுக்கு அழகு ப்ளஸ் கணவரோட ஒரு நல்ல வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கும். இந்த ரம்பா திருத்தியினுடைய இந்த இதே பரிகாரம் தான் நான் பத்து வருஷமாக இதே தான் சொல்லின்னு இருக்கேன். நான் ஸ்ரீலங்கா போயிருக்கிற டைமில் என்னை அங்கே பார்த்தவங்க, நான் என்ன டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீனில் போயிருந்தேன். தேர்ட்டீனில் ஒரு வாட்டி போயிருக்கேன், ஃபிஃப்டீனில் ஒரு வாட்டி போயிருக்கேன். லேடிஸ் என்னை பார்த்து சொன்னாங்க, மேடம் ரம்பா திருத்தியில் நீங்கள் சொன்ன பரிகாரம் நாங்கள் செஞ்சு குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆகிருக்கு. அண்டு அப்போ நேரில் என்னை பார்த்து சொன்னவங்க நிறைய பேர் அதனால் பலன் அடைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், நான் நாடு விட்டு நாடு போய் அங்கே வந்து எனக்கு அப்போவே வந்து சொன்னாங்க. ஸோ ரம்பா திருத்தியில் சுக்கிரனுக்கு தான் மெயினாக பண்ணணும். வெள்ளீஸ்வரர் காமாட்சியும் அன்னைக்கு வணங்கலாம். வெண்மை நிற, அதாவது வெள் வெண்மை நிற ஆடையை வந்து தெய்வத்திற்கு சமர்ப்பிப்பது ரொம்ப நல்லது. ஸோ நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு வெண்பட்டு சாத்தலாம். இல்லை ஏதாவது வெள்ளீஸ்வரர் காமாட்சி கோவில் இருந்ததுன்னா நீங்கள் வெண்மை நிறத்தில் பட்டு சாத்தி அர்ச்சனை பண்ணி வில்வத்தினால் அர்ச்சனை பண்ணி விரதம் இருக்கணும். பழ வகைகள் மட்டும் சாப்பிடணும். கௌரி தேவிக்கான ஏதாவது அஷ்டோத்திரம் தெரியும் அப்படின்னா கௌரி பூஜைக்கு நீங்கள் என்ன செய்வீங்களோ அந்த அர்ச்சனையை வந்து நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் வந்து ரம்பா திருத்தியை கொண்டாடலாம். அன்னைக்கு வந்து மிதுன ராசிக்காரர்கள் புனர்பூசத்தில் தான் இருக்கார் சந்திரன். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் வெள்ளி வாங்கிக்கோங்க. வெள்ளியில் ஏதாவது ஒன்று வாங்கினால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.